வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் பெருமை. இந்த அதிகாரத்தில் முதல் பாடல்.
ஈதல் இசையா திளமைசே ணீங்குதலால் காதலவருங் கருதல்லர்; காதலித்து அதுநா மெனும் அவாவினைக் கைவிட்டுப் போவதே போலும் பொருள்.
இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பொருள் நம்ம கையில் இல்லை, அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்கு பொருள் எதுவும் நம்ம கையில் கிடையாது. இளமையும் நம்மளை விட்டு போய்விட்டது, வயதாகிவிட்டது, இளமையும் இல்லை. நம்ம யாரை ரொம்ப நேசித்து கொண்டிருந்தோமோ, நம்மளை யார் ரொம்ப காதலிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருந்தோமோ, அவர்களுமே வந்து நமக்கு கொடுக்க நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு மு முந்தி இருந்த அந்த ஒரு காதல், ஒரு அன்பு, அதெல்லாம் வந்து அப்படியே ஒரு தோய்வடைந்து போய்விட்டது. அப்போ நமக்கு மரியாதையும் அங்கே இல்லை. அப்போ இந்த ஒரு காலகட்டம் வரும்போது இனியும் வந்து பொருள் தான் வேணும், பொருள் தான் வேணும், இன்னும் நான் இன்னும் இன்னும் ரொம்ப நாள் நான் உயிர் வாழ போகிறேன் அப்படின்லாம் இல்லாமல் இருப்பதை துறந்து விட்டு ஒரு துறவு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்பது தான் பெருமை அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
இச்சார்வின் ஏமாந்தேம் ஈங்கமைந்தேம் என்றெண்ணிப் பொச்சாந் தொழுகுவர் பேதையார்; அச்சார்வு நின்றன போன்று நிலையா எனவுணர்ந்தார் என்றும் பரிவதிலர்.
இந்த பாடல் இப்போ இந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முந்தின பாடலையுமே எடுத்தோம் அப்படின்னா, நம்ம பொதுவாக நம்மளே பார்க்குறோம் இல்லையா, நம்ம கண் எதிரில் பார்க்குறோம். ஒருத்தர் வந்து அந்த குடும்பம்தான் அப்படின்னு முக்கியம் அப்படின்னு எல்லாமே உழைத்து கொண்டு இருப்பார். பின்னாடி அவருக்கு வந்து ஒரு வயதாகிறது, அவர் வந்து அப்போ வேலைக்கு போகிறது கிடையாது, அவருக்கு நிறைய பொருளும் கொடுக்குற அந்த இதுவுமே வந்து குறைந்து விடும். அப்போ இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்களே அவர்கிட்ட எப்படி இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அது சொந்த துணைவியாராக இருந்தாலும் சரி, அந்த துணையாக இருந்தாலும் சரி, அவங்களுமே ஒன்று சரி ஏதோ ஒரு இது அப்படின்னு அன்பு இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த அன்பு வந்து முந்தி இருந்த அளவுக்கு இருக்காது. இப்போ வந்து கொஞ்சம் எல்லாமே போயிடும். இதுதான் உண்மை. அதன் தொடர்ச்சியாக இந்த அடுத்த பாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக எல்லாருமே இல்வாழ்க்கையில் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்பா நான் நல்லா இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கப்பா, எனக்கு ஒரு நல்ல ஒரு குடும்பம் இருக்குது, நல்ல ஒரு உறவு இருக்குது, என்னை நேசிக்கிறதுக்கு உறவு இருக்குது. உண்மைதான், அதெல்லாமே வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இது எல்லாம் எப்பொழுதுமே இருக்குமா, இதெல்லாம் நிலையாக உள்ளதா அப்படின்னால் கண்டிப்பாக கிடையாது. இதெல்லாம் நிலையாக இருக்கும் அப்படின்னு யார் எண்ணிக்கொள்வார்கள் அப்படின்னால் அறிவில்லாதவர்கள் எண்ணிக்கொள்வார்கள். ஆனால் இதெல்லாம் நிலையானது கல்ல இல்லைப்பா. நம்ம வந்து நிலையானது நினைக்கிறோம், ஆனால் உண்மையிலேயே இதெல்லாம் வந்து நிலையானது கிடையாது. நாளைக்கு நமக்கும் வந்து வயதாகும், நம்ம இருக்க நம்மிடம் இருக்கக்கூடிய பொருளும் போகும். அப்படிலாம் இருக்கும்போது இது எதுவுமே வந்து நமக்கு நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு நிலையாக இருக்குமா ஆனால் கண்டிப்பாக இருக்காது என்பதை அறிவுடையவர்கள் தெரிந்து கொண்டு அதன்படி ஒரு டிட்டாச்டு லைஃப் இங்கில ஆங்கிலத்தில் சொன்னால் அந்த டிட்டாச் லைஃப் அப்படின்றதை தான் அவர்கள் நேசிப்பார்கள் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
மறுமைக்கு வித்து மயலின்றிச் செய்து சிறுமைக்குப் படாதேநீர் வாழ்மின் அறிஞராய் நின்றுழி நின்றே நிறம்வேறாங் காரணம் இன்றிப் பலவுமுள.
இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, வய வயசு எப்படி ஆகுதுங்க தெரியாதுல்ல, வயசு எப்படி ஆகுதுன்னே தெரியாது, அது பாட்டுக்கு ஆகும், நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல, அது பாட்டுக்கு அதாகும், நமக்கே தெரியாது வயதாகும், நம்மளுடைய உடல் தோற்றம் அப்படியே மாறிக்கொண்டே போகும். நம்மளும் என்னென்னவோ செய்வோம், ஆனால் உடல் தோற்றம் எப்படி மாறுதுன்னு தெரியாது. அதனால் இதெல்லாம் விஷயங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பதை உணர்ந்து கொண்டு நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னால், இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா காலம் முடியதான் போகுது. அப்போது மறுமை மறுமை அப்படின்னா நம்ம இறந்த பிறகு மறுபடியும் அடுத்த ஒரு பிறவி இப்படின்றலாம் இருக்குது அப்படின்னால் அதற்கு ஒரு நல்ல பிறவியாக வர வேண்டும் இல்லையா? அது ஒரு நல்ல பிறவியாக அமைவதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னால், இன்று நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், அறச்செயல்களை செய்வோம். இதெல்லாமே நம்ம இப்படியே இளமையோடு இருப்போம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் எப்படி எது எப்படி மாறும் தெரியாது. அதனால் அடுத்த பிறவிக்கு உண்டான விஷயங்களாக அறச்செயல்களை செய்வோம். ஏனால் இப்போது இருப்பது எதுவும் நிலையானது இல்லை அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது. அது மட்டும் இல்லை, இது என்ன சொல்லுதுன்னா, இதை யார் உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்னால் அறிவுடையவர்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வார்கள். அறிவுடையவர்களே, இங்கே வந்து எல்லாருக்குமே சொல்கிறாங்க, அறிவுடைய அறிவுடையவர்களே நீங்கள் எல்லாருமே இதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா வயது எப்படி ஆகணும்னு தெரியாது, உடல் எப்படி போகணும்னு தெரியாது. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதன்படி செய்யுங்கள் அப்படின்றது இந்த பாடல்.
உறைப்பருங் காலத்தும் ஊற்றுநீர்க் கேணி இறைத்துணினும் ஊராற்றும் என்பர்; கொடைக்கடனும் சாஅயக் கண்ணும் பெரியார்போல் மற்றையார் ஆயக் கண்ணும் அரிது.
இந்த பாடல் என்ன சொல்கிறாங்க, ஒரு நல்ல ஒரு கிணறு ஒன்று இருக்குது, நல்ல மழை வருது, அந்த கிணத்துல வந்து எல்லாருக்கும் தண்ணீர் கிடைக்குது. மழையே வராமல் போகுது, அப்போ கூட அந்த கிணறு என்ன பண்ணும், தன்னோட அதனுடைய ஊற்றிலிருந்து நீர் சுரந்து கொண்டே இருக்கும். அது அனைவருக்கும் அந்த ஊருக்கே வந்து அது கொடுத்து கொண்டிருக்கும். அதுபோல் நல்ல ஒரு பெருமை மிக்க பெரியவர்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால் அவர்களிடம் உள்ள செல்வத்தை எல்லாருக்கும் கொடுப்பார்கள். அப்படி அவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் குன்றி விட்டாலும் அல்லது குறைந்து விட்டாலும் கூட என்ன அவங்களால முடியுமோ அதை அடுத்தவர்களுக்கு கொடுத்து அவர்கள் பெருமையாக உயர்ந்த நிலையில் வாழ்வார்கள். ஆனால் அதை சிறியவர்கள் இருக்கிறார் இல்லையா, சிறியவர்கள் அவர்களிடம் இருக்கும்போதும் கொடுக்க மாட்டாங்க, இல்லாதப்போ சொல்லவே தேவையில்லை. அப்படியாப்பட்டவர்கள் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
உறுபுனல் தந்துல கூட்டி அறுமிடத்தும் கல்லூற் றுழியூறும் ஆறேபோல்; செல்வம் பலர்க்காற்றிக் கெட்டுழந்த கண்ணும் சிலர்க்காற்றிச் செய்வர் செயற்பா லவை.
இந்த பாடல் கிட்டத்தட்ட நம்மளுடைய முந்தனைய பாடல் மாதிரி தான். முந்தனைய பாடலில் வந்து கிணறை வைத்து சொன்னார்கள், இதில் வந்து ஒரு ஆறை வைத்து சொல்கிறார்கள். ஒரு ஆறில் நீர் நிறைய போய் கொண்டிருக்கிறது, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போது எல்லாருக்கும் அதில் நீர் வழங்கி கொண்டே இருக்கும், எல்லாருமே நீரில் எடுத்துக்கொள்ளலாம். அதே ஆற்றில் நீரே இல்லாமல் வற்றி போகுதுன்னு வைத்துக்கொள்ளுங்கள். அப்போ கூட வந்து யாராவது போய் அந்த ஆற்று மண்ணை வந்து நல்லா சுரண்டி எடுத்தார்கள் அப்படின்னா அடியில் கண்டிப்பாக நீர் இருக்கும். அது போல தான் இல்லாத ஒரு இடத்துலையும் ஏதாவது ஒரு நீர் கண்டிப்பாக உங்களுக்கு ஆற்று கொடுக்கும். அதே போல் நல்ல உயர்ந்த பெரியோர்கள், பெருமை வாய்ந்தவர்கள் என்ன பண்ணுவார்கள், அவர்களிடம் இருக்கக்கூடிய பணம் எல்லாம் கொடுப்பார்கள். எல்லாம் அவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் போன ஒரு நிலையிலும் கூட எப்படி ஆற்று மணலை தோண்டி உள்ளேருந்து ஒரு நீர் சுரந்து ஒரு அடுத்தவர்களுக்கு கொடுப்பார்களோ நூறு சு அந்த மாதிரி இவர்களுமே வந்து அவர்களிடம் இருக்கக்கூடிய பணமெல்லாம் போய்விட்டாலும் எதா என்ன அவங்களால முடியுமோ அதை வந்து அவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவுவார்கள் அப்படின்னு ஒரு பெருமையாக கூறுகிறது. அதே சிறியவர்கள் என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே கொடுக்க மாட்டார்கள். அதனால் கொடுப்பது, தங்களிடம் இருக்கும் ஒரு பொருளை மற்றவர்களுக்கு கொடுப்பது பெருமையான ஒரு விஷயம். அதனால இது வந்து பெருமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் இந்த பாடலை வைத்துள்ளார்கள்.
பெருவரை நாட! பெரியோர்கட் டீமை கருநரைமேற் சூடேபோற் றோன்றும்; கருநரையைக் கொன்றன இன்னா செயினும் சிறியார்மேல் ஒன்றானும் தோன்றாக் கெடும்.
இந்த பாடலை எப்படி சொல்கிறாங்கன்னா, பெரியோருக்கும் சிறியோருக்கும் உள்ள ஒரு வேறுபாடினை கூறுகிறார்கள். எப்படின்னா, ஒரு நல்ல ஒரு வெள்ளை நிற மாடு ஒன்று இருக்குது. அந்த வெள்ளை நிற மாடுக்கு ஒரு கடு கருப்பாக ஒரு சூடு ஒன்று போட்டிங்க அப்படின்னாலும் அந்த வெள்ளை நிற மாடில் கருப்பு சூடு அழகாக எல்லாருக்குமே தெரியும், பார்த்தோன்னு தெரிந்துவிடும். அடடா இது எப்படியோ அது போல தான் பெரியவர் பெரியவர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறுகள். பெரியவர்கள் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சிறிய தவறு செய்து விட்டார்கள் அப்படின்னா கூட அது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிந்துவிடும். அதே வெள்ளை நிற மாடை யாராவது வந்து கொன்று விடுகிறார்கள்னு வைத்துக் கொள்ளுங்கள், இது யாருக்காவது வெளியே தெரியுதானா யாருக்கும் தெரியுறதில்லை. அதே போல்தான் சிறியவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல் கொலையளவிற்கு ஒரு மிகுந்த மிகுந்த ஒரு கொடூரமான ஒரு செயலாக இருந்தால் கூட அது வெளியே தெரிவதில்லை அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
இசைந்த சிறுமை இயல்பிலா தார்கட் பசைந்த துணையும் பரிவாம்; அசைந்த நகையேயும் வேண்டாத நல்ல அறிவினார்கண் பகையேயும் பாடுபெறும்.
இந்த பாடல் வந்து யாரிடம் நம்ம நட்பு வைத்து கொள்ள வேண்டும் அல்லது யாரிடம் நம்ம வந்து ஒரு பகை வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, அற்பமான மனுஷன் தீமை செயல் தான் செய்வார் அப்படின்னா அவர்களிடம் நீங்கள் நட்பை வைத்து கொள்ளாதீர்கள். ஏன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் நட்பு வைத்து கொண்டீர்கள் என்றால் அதனால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. அதுவே இன்னொரு பக்கம் வந்து பெரியவர்கள் இருக்கிறார்கள், நல்லது செய்பவர்கள், நல்ல செயல்கள் செய்பவர்கள், அந்த மாதிரி இருக்காங்க. அவங்கக்கிட்ட உங்களுக்கு நட்பு கிடைக்கலன்னா கூட பரவாயில்லைங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் பகையை வளர்த்துக்கினீங்கன்னா கூட பரவாயில்ல. எப்படி பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் பகையை வளர்த்து கொண்டீங்கன்னா கூட பரவாயில்ல, அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நல்லவர்கள் பெரியவர்கள் அப்படின்னா, நல்லவர்கள் பெருமை பெரியவர்கள், பெருமை மிக்கவர்கள். அந்த பெருமை மிக்கவர்களிடம் நம்ம நண்பர்களாக இருப்பது மிகவும் அருமை. அப்படி இல்லைன்னா குறைந்தது அவர்களுக்கு அவர்களிடம் ஒரு பகையாவது வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த மாதிரி ஆட்களுடன் பகைமை வைத்து கொண்டீர்கள் அப்படின்னா உங்களுடைய செயல் வந்து தீய வழியில் போகாது. அவ ஒரு பகைமை அவர்களிடம் வெல்ல வேண்டும்னால் அதை விட நல்ல வழி செய்தால் தான் நீங்கள் அவரை வெல்ல முடியும். ஆகையால் அந்த மாதிரி இதுவே எதுக்குமே வேலைக்காகாதவர்கள், யா யாருக்கும் எந்த பயனும் இல்லாதவர்கள், அவர்களிடம் ஒரு நட்பை வைத்து கொண்டீர்கள் அப்படின்னால் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில பெருமையான விஷயங்கள் கூட வந்து குறைந்து போகும் அப்படின்னு இந்த பாடல் கூறுகிறது.
மெல்லிய நல்லாருள் மென்மை அது விருந்துஒண் ணாருட் கூற்றுட்கும் உட்குடமை எல்லாம் சலவருட் சாலச் சலமே நலவருள் நன்மை வரம்பாய் விடல்.
அடுத்து ஒவ்வொரு இடத்திலும் நம் எப்படி வாழ வேண்டும் அப்படின்றது தான் இந்த பாடல். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மென்மையானவர்கள் இருக்கிறார்களே, அந்த மென்மையானவர்களிடத்தில் அவர்களை விட மிகவும் மென்மையானவர்களாக நாம் இருக்க வேண்டும். பகைவரிடத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னால், எம்மனே வந்தாலும் அஞ்சாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தைரியம் மிகுந்த ஒரு வீரத்துடன் இருக்கக்கூடிய ஒரு பகைவராக இருக்க வேண்டும். அதே போல் வஞ்சகம் கொண்டவர், பொய்யெல்லாம் பேசுகிறவர்கள் அப்படின்னா வஞ்சகம் கூற இருக்கக்கூடியவர்களிடம் அவரை விட மிகவும் அதிகமாக வஞ்சகம் உடையவராக இருக்க வேண்டும். அதாவது ஒருத்தர் பொய் பேசுகிறார் அப்படின்னால் அவரை விட நம்ம பொய் பேசணும், பொய் பேசணும் அப்படின்னா பொய் பேசணும் அப்படி இல்லை. அப்போ அவர்கிட்ட பேசும்போது எப்படின்னா, அவர் ஒரு விஷயத்த சொல்லுவார், நம்ம ஓ அப்படியா ஆமாவா அப்படின்னு, அதாவது நம்ம நம்பிட்ட மாதிரியே அவருக்கு ஒரு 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 தோற்றத்தை இல்லாத ஒரு எண்ணத்தை உருவாக்குவார். நம்ம அதுக்காக அவர் பொய் சொல்லிட்டார், நானும் ஊரெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்றது கிடையாது. வஞ்சகம், அவர் வந்து எந்த ஒரு வஞ்சக செயலில் ஈடுபடுகிறாரோ நானும் அதே வஞ்சகத்தில் நானும் ஈடுபடுகிறேன். ஆனால் அவரை ஏமாற்றுவது, அவர் ஏமாற்றுறார், நான் அவரை ஏமாற்றுறேன், நான் நம்புகிறேன், நான் அவரை நம்புகிறேன், அதான் நான் நம்பணும் தானே அவர் சொல்கிறாரு, நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி நானும் வந்து அவரை அவரை விட பொல்லாதவனாக ஏமாற்ற வேண்டும். அதே நேரத்தில் நல்லவர்கள் அப்படின்னா அந்த நல்லவர்களை காட்டிலும் மிகவும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடல் நமக்கு கூறுகிறது.
கடுக்கி ஒருவன் கடுங்குரலைப் பேசி மயக்கி விடினும் மனப்பிரிப்பொன் றின்றித் துளக்கமி லாதவர் தூய மனத்தார் விளக்கினுள் ஒண்சுடரே போன்று.
இந்த பாடல் எப்படின்னா, நம்ம நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து அடுத்தவர்களை பற்றி ஒரு ஏதாவது ஒரு புறம் கூறுவார்கள், நம்மளை உசுப்பேத்துவார்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது வந்து நிறையவே செய்வாங்க. என்னப்பா நீ இப்படி இருக்கிற, அவர் பார்த்தி அவர் என்னென்னலாம் பண்ணிட்டாரு, அவர் உன்னை பற்றி அப்படியெல்லாம் சொன்னார்ப்பா அப்படின்லாம் நிறைய விஷயம் சொல்லுவார். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம் காதில் விழும்போது நம்ம வந்து எதற்குமே வந்து அப்படியே அதனால் ஒரு பாதிப்பே அடையாத மாதிரி நம்ம இருக்க வேண்டும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் அமைதியை காத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா அதாவது நிறைக்குடம் தழும்பாதுன்னுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம ஒரு உயர்ந்த குணத்துடன் இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னால் எதை போன்றது அப்படின்னா, ஒரு விளக்கில் இருக்கக்கூடிய திரி மாதிரி தான். அந்த விளக்கில் இருக்கிற திரி எவ்வளோதான் அதில் வந்து ஒரு கருகி போனாலும் அந்த கருமை இருந்தாலும் அதுலேருந்து என்ன மட்டுமே வரும் அப்படின்னால் ஒரு மிகவும் பிரகாசமான ஒளி விளக்கு மட்டுமே தான் வரும். அதை போல தான் இது யாருக்கு நல் அந்த மாதிரி இருந்தால் அவர்கள் வந்து பெருமையானவர்கள் அப்படின்னு கூறுகிறார்கள்.
முற்றுற்றுந் துற்றினை நாளும் அறஞ்செய்து பிற்றுற்றுந் தூற்றுவர் சான்றவர். அத்துற்று முக்குற்றம் நீக்கி முடியும் அளவெல்லாம் துக்கத்துள் நீக்கி விடும்.
இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சான்றோர்கள் உணவு அருந்துவதற்கு முன்னாடி என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, அந்த உணவை மற்றவர்களுக்கு வழங்கிவிட்டு அதன் பின்பு தான் இவர்கள் உண்ணுவார்கள். அடுத்தவருக்கு வழங்கிய பிறகு இவர்கள் அந்த உணவை உண்ணும்போது அந்த உணவில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சென்று விடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று காமம் சென்று விடுகிறது, வெகுளி சென்று விடுகிறது, மயக்கம் சென்று விடுகிறது. இப்போ இந்த காமம், வெகுளி, மயக்கம் இது மூன்றுமே போய்விட்டது அப்படின்னா நமக்கு மிகவும் ஒரு அருமையான பாதுகாப்பு வந்துகிறது. வாழ்க்கையில் நிறைய துன்பங்கள் எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னால், காமத்தினால் வருகிறது, வெகுளித்தனத்தினால் வருகிறது, மயக்கத்தினால் வருகிறது. அப்போ இந்த மூன்று விஷயங்களும் அதில் போயிடுறதுனால வாழ்நாளில் என்றென்றும் துன்பம் என்பதே வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் கூறுகிறது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். வணக்கம்.